வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். யூபி ஸ்டேட்டில் வந்து கோரக்பூர் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஊரில் வந்து ஒரு பையன் லக்ஷயா அப்படிங்கிற ஒரு பையன், 10 வயசு பையன். அந்த பையன் வந்து ஈவினிங் வந்து ஒரு 5 மணி போல் வந்து வாசலில் வந்து வீட்டு வாசலில் விளையாடிட்டு இருக்கிறான். அப்போ வந்து விளையாடிட்டு இருக்கிறான். அவங்க அம்மாலாம் உள்ளே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்குறாங்க, பையனை காணோம். பையனை காணோன்னோட எப்படி பதட்டமாக இருக்கும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பசங்க இப்போ அடிக்கடி வந்து நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது. பசங்க வந்து வீட்டில் முன்னாடி விளையாண்டுட்டு இருக்கிற பசங்க திடீர்னு காணாமல் போயிடுறாங்க, கடத்திடுறாங்க, பணத்துக்காக கடத்துறாங்க, இல்லை முன் விரோதத்தினால கடத்துறாங்க. ஸோ நிறைய நியூஸ் இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய வந்துட்டு இருக்கு. எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாது, அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த பையன் வந்து காணோம் அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்கும். என்ன பையன் விளையாண்டுற பையனை காணோன்னா யூஸ்வலாக பக்கத்து வீட்டு போயிருப்பான், ஃப்ரெண்டு அக்கம் பக்கத்து வீட்டுலாம் தேடுவாங்க. அது மாதிரி தேடி இருக்கிறாங்க. தேடிட்டு அப்புறம் அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க நிறைய பேர் வீட்டுக்கு கேட்டுருக்குறாங்க, காணோம், எங்கேயுமே காணோம். ரொம்ப பதட்டமாயிட்டு உடனே போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பையனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே போலீஸும் வந்து அந்த பையனோட ஃபோட்டோவும் கொடுத்துருக்குறாங்க. உடனே அந்த பையனை வந்து தேடுறதுக்கு ரொம்ப வந்து எல்லா ஸ்டேஷனுக்கும் அந்த பையனோட ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்லேயே அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சு தேட சொல்லிக்கிறாங்க. ஆனால் உடனே வந்து நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையும் போய், ஏன்னா சில பசங்க வீட்டில் பயந்துட்டு கோச்சிட்டு ஏதாவது பஸ்ஸில் போகிறது, இல்லைன்னா கடத்திட்டு கூட பஸ்ஸில் போவாங்க, ட்ரெயினில் போவாங்கன்னு பார்த்துருக்கோம். ஸோ எல்லா விதமாகவும் தேட ஆரம்பிச்சிடுறாங்க. போயிட்டு எல்லாமே பார்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. எங்கெங்கேயோ தேடுறாங்க. ஃபுல்லாக எங்கெங்கோ தேடி எங்கேயுமே கிடக்கலாம். இவங்களுக்கு ரொம்ப, இவங்க பேரண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு பையன் 10 வயசு பையன் காணோம் அப்படின்னோட எங்கேயுமே இல்லை அப்படின்னோட எவ்வளோ பதட்டமாக இருக்கும். இவ ரொம்ப சொல்றது பயத்திலே அவங்களுக்கு உயிரே போகிற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த அந்த இடத்துல அவங்க அந்த அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ வேதனை, வலி, எவ்வளோ கொடூரம், பயத்தில் எப்படி எப்படி இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு தான் அந்த இடத்துல அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு அந்த அளவு புரியாது, அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது. ஸோ அது மாதிரி வந்து அவ்வளோ பதட்டமாக இருக்காங்க. இவங்க போலீஸும் வந்து ஃபுல்லாக முறமாக தேடுறாங்க. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அப்போ வந்து இந்த மோப்ப நாயை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோனி அப்படிங்கிற ஒரு மோப்ப நாயை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏன் நாயை வச்சு நிறைய கண்டுபிடிப்பாங்க, நான் பார்த்துருக்கோம். அப்படிங்கிறப்ப அந்த நாயை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இந்த பையனோட சட்டையை ஒன்று கொடுங்க, அதை வந்து ஸ்மெல் பண்ணிவிட்டு கண்டுபிடிக்க சொல்லி சட்டையை கேட்குறாங்க. இவங்க பையனோட சட்டையை கொடுக்குறாங்க. அந்த நாய் வந்து நல்லா டோனி வந்து நல்லா மோப்பம் பிடிச்சிக்கிட்டு போகுது. ஸ்ட்ரீட் எல்லாம் போகுது, போய் தேடுது. அங்கே தெருவில் எங்கெங்கேயோ எங்கேயோ சுற்றுது போகுது. இவங்க பார்க்குறாங்க எங்கே இருக்குமோ சொல்லி அது போய் ஏதாவது கண்டுபிடிச்சிருமோ, ஏதாவது எந்த நிலைமையில பையன் அப்படிதான் நினைப்போம். ஐயோ இந்த பையனை போய் கண்டுபிடிச்சி இங்கே தான் இருக்கான், எங்கேயாவது வேற மாதிரி அவன் அந்த பையன் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இறந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவன் கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி பயத்திலேயே அவங்க இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் தேடியெல்லாம் பார்த்துட்டு ஓடிட்டு கடைசியில் என்ன பண்ணுது, வீட்டுக்குள்ளே ஓடுது. வீட்டுக்குள்ளே போடுது. இவங்க மாடியில் போய் மேல் மாடிக்கு போயிடுது. அதாவது இவங்க இருக்கிற மாடி தவிர மேல் மாடியில் சில சமயத்தில் ஒரு ரூம் மாதிரிலாம் போட்டிருப்பாங்க தெரியுமா, அது மாதிரி அங்கே போயிடுது. அந்த ரூம் கிட்ட போய் நின்றுக்கிட்டு நிற்கிது. என்ன குலைக்குது. குலைச்சோன்னா போலீஸ் வந்து ரூம் சொல்லிட்டு திறந்து பார்க்குறாங்க. திறக்க முடியல, உள்பக்கம் லாக் பண்ணியிருக்கு. ஸோ ரொம்ப திக்கு, ரொம்ப டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும் அவங்க பேரண்ட்ஸ்க்குலாம்.
ஏன்னா நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு சின்ன பசங்க 10 வயசு பையன் கூட பார்த்தீங்கன்னா, ஏதோ பிரச்சனை இல்ல, அவன் அம்மா திட்டிட்டாங்க, சரியா படிக்கலன்னு திட்டிட்டாங்க. அது இதுன்னு சொல்லிட்டு தூக்கு போட்டான். அப்படிலாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 5த் படிக்கிற பையன், 4த் படிக்கிற பையன். இதெல்லாம் நம்ம வந்து இந்த காலத்துலதாங்க நடக்குது. அந்த காலத்துல அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்படின்னு கூட தெரியாது நம்மளுக்கு. ஆனா அந்த பையங்கலாம் அப்படி பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னமா இருக்குமோ ஏதோ சொல்லி அந்த இடத்துல அந்த அவங்க மனநிலைமை நம்மளுக்கு உணர முடியுது. எனக்கு நல்லாவே உணர முடியுது. அது எந்த இடத்துல வந்து எந்த அளவு இருப்பாங்க, எப்படி பயந்துட்டு இருப்பாங்க நல்லா உணர முடியுது. சரி, போலீஸ் வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க, தட்டுறாங்க, திறக்கல. திறந்தோடனே என்ன பண்றாங்க, உடைச்சிட்டு பாத்துறோம் சொல்லி உடைக்கிறாங்க. கதவை உடைச்சு உள்ளார பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க எல்லாருமே. என்னன்னா, அந்த பையன், அந்த 10 வயசு பையன் லக்ஷயா வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கான் படுத்து. இவ்வளோ சத்தத்துலயும் கதவு தட்டினையும் தெரியாம அவன் தூங்கிட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே ஒரு நிம்மதி, அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஒரு நிம்மதி, அப்பாடான்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விடுறாங்க. அவ்வளோ நிம்மதியா இருக்கு அவங்களுக்கு. அது மாதிரினால பையனை எழுப்புறாங்க. எழுப்புனோன்னா அவன் நல்லா அசந்து ரொம்ப சவுண்ட் ஸ்லீப்பிங். அவனை எழுப்பி என்ன பண்ணணும்னா ரொம்ப பெ பெ பென்னு முழிக்கிறான், பயந்து போய் அழறான். என்னன்னு கேட்டா, இல்லை நான் வந்து ஹோம்ஒர்க் விளையாண்டுட்டு ஒரு டியூஷன் போகலான்னு பார்த்தேன். டியூஷனில் வந்து ஹோம்ஒர்க் நான் முடிக்கல, ஸோ திட்டுவாங்க மிஸ்ஸு. அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, இங்கே மேலே வந்து ரூமில் படுத்து தூங்கிட்டு டியூஷன் விடுற நேரத்துக்கு நான் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி அவன் பிளான் பண்ணியிருக்கான். அவனுடைய அறிவுக்கு மாதிரி அவன் பிளான் பண்ணியிருக்கான். நம்ம வந்து தெரியாம டியூஷன் போயிட்டு இருந்த மாதிரி வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இங்கே படுத்தேன். இங்கே ரூமில் இருந்தேன் நான், அப்படியே தூங்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறான். அப்படி ஒரு குழந்தைத்தனமாக ஒரு அப்பாவியாக அந்த குழந்தை சொல்லுது. அதை பார்த்தோன்னா என்ன சிரிக்கிறதா அழுவதா கூட தெரியாது. அந்த நாய்க்கு தான் அவ்வளோ கிரெடிட்டும் போதுங்க. அந்த நாய் தோனி, அந்த நாய் மோப்ப நாய் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இங்கே வீட்டுக்கு வராமல் போயிருந்தா கூட தெரியாது. அங்கே வெளியிலலாம் போய் சுற்றிட்டு போயிட்டு இவங்களும் வெளியெல்லாம் சுற்றிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சமயத்தில் படுத்துருங்க. அதுங்க இந்த பக்கம் வராங்க. ஆனால் அந்த அந்த நாய் என்ன பண்ணுது, அங்கெல்லாம் பார்த்துட்டு இங்கே வீட்டுக்குள்ளே வந்து இவங்க மாடிக்கு வந்து மேல் மாடி வரைக்கும் போயிருக்குன்னா அது எவ்வளவு அறிவு. இப்போதான் புரியுது நம்மளுக்கு அந்த நாயோட அறிவு, மோப்ப சக்தி பாருங்க. அதை கண்டுபிடிச்சி பண்ணணும், அப்போதான் நிம்மதியாக வருது. இதை வந்து நான் ஒரு சின்ன இன்சிடென்ட் தான். ஆனால் இதை பார்த்தோன்னே எத்தனை பேருக்கு அப்பாடா, நம்மளும் பயந்துருப்போம், ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துருப்போம். அதை பார்த்தப்பறம் நம்மளுக்கு ஒரு சின்ன சிரிப்பு வரும். இல்லைன்னா அப்பாடான்னு நம்மளுக்கே ஒரு நிம்மதி வரும். அப்பா அந்த பையனுக்கு ஒன்றும் ஆகல. அந்த பையனோட முகம் கூட நமக்கு தெரியாது யாருக்குமே. அவன் எப்படி இருப்பான், எனக்கு கருப்பா சிவப்பா கூட தெரியாது, என்னன்னு தெரியாது, எங்கேயோ இருக்கிற நேரத்தில் இருந்தால் நம்மளுக்கு ஒரு நிம்மதி வரும். நிம்மதியாக அப்பாடா ஒன்றும் ஆகல அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சிரிப்பு, ச்சீ இவ்வளோ க்யூட்டாக நடந்திருக்கேன்னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ அது ஒரு நிகழ்வுக்காக தான். ஏன்னா இப்போ வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து அங்கே போனால் கொலை, பழி வாங்குறது, தற்கொலை, ஐயோ எவ்வளவோ வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. அப்புறம் வந்து நிறையா கூட்ட நெரிசலில் ஆக்சிடென்ட்டு அது இதுன்னு ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர் எடுத்தோம்னா அவ்வளோ நியூஸ் வருதுங்க. அதுதான் மெயினாக வருது உங்களுக்கு. மீடியாவில் ஃபுல்லாக அதே தான் வருது. அப்படிங்கிறப்ப நமக்கு அதெல்லாம் பார்த்து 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 எப்போ பார்த்தாலும் இதே தானா இதே தானா, ஒரு பொழைச்சிட்டான், ஆக்சிடென்ட் ஆனவனும் பொழைச்சிட்டான், நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி நியூஸே வர்றதில்லை எங்கேயுமே. இதே மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப ஒரு அவ்ளோ வெயில் அடிக்கும். பயங்கரமா வெயில் அடிச்சு அப்பா புழுக்கமா இருக்கும். ஒரு மழை வராதான்னு நெனச்சிட்டு இருப்போம். அந்த நேரத்தில ஒரு மழை வந்து அவ்ளோ குளிர்ச்சியா நல்லா இருக்கும் பாருங்க. அது மாரி தான் அவ்ளோ இன்சிடென்ட்ஸ்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு டெய்லி. அப்படிங்கிறப்ப, அதுல ஒரு சின்ன ஒரு குழந்தையோட நிகழ்ச்சி வந்து ஒரு நல்ல விதமான நியூஸ் மாரி, ஒரு செய்தி மாரி நம்மளுக்கு கேட்டுன்னா, மனசுக்கு ஒரு நம்மளுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி மாரி இருக்கும் நம்மளுக்கு. அதுதான் இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். எனக்கே வந்து அவ்ளோ புடிச்சிருந்த பையன் பண்ணது. இன்னொன்னு, இது ஒரு அவேர்னஸ் மாரி கூட இருக்கலாம். எப்படி சொன்னா, இப்போ வந்து டியூஷன் போனா ஹோம் ஒர்க் பண்ணலன்னா டீச்சர் அடிப்பாங்க. அந்த டியூஷன் சொல்லிக் குடுக்குறாங்கல்ல, டியூஷன்ல இருக்கிறவங்க மிஸ்ஸோ, சாரோ யாரோ ஒருத்தர் அவங்க அடிச்சுருவாங்க, பயப்படுறாங்க. அதே சமயத்தில வீட்லயும் பேரண்ட்ஸ் கிட்டயும் சொன்னாலும் அடிப்பாங்கன்னா, சின்ன அப்படி. ஸோ இந்த பசங்க வந்து இப்ப ஸ்கூல்லயே பசங்கள அடிக்கக்கூடாது, கண்டிக்கக்கூடாதுன்னு எவ்வளவோ இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது இந்த பசங்க வந்து பெரிய பசங்களோ, சின்ன பசங்களோ, ஒரு செய்யல, போலங்கிறப்ப அது என்னன்னு ஒரு அன்பா விசாரிச்சுருந்தா அந்த பையன் ஒழுங்கா டியூஷன் போயிருப்பான். அத விட்டுட்டு அவங்க அவங்க திட்டுவாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் பண்ணி யாருக்கும் தெரியாம வரும். தப்பு அங்க தான் சின்னதா ஆரம்பிக்குது. நம்ம நல்லபடியா முடிஞ்சது விட்டுர்றாங்க. ஆனா வந்து இது மாரி ஒரு சின்ன தப்பு பண்ணணும். அந்த பையன் யாருக்கும் தெரியக்கூடாது, போய் ஒளிஞ்சுக்கணும். அப்புறம் வர மாரி வந்துரணும் அப்படிலாம் இப்பயே வந்துன்னா, அந்த பையன் போக போக என்னென்ன பண்ணுவான்? ஸோ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பயந்து பேரண்ட்ஸ் கிட்ட போய் அம்மா நான் டியூஷன் போறேன். நான் ஹோம் ஒர்க் பண்ணலமா சொல்லியிருந்தா அவங்க பரவாயில்ல கண்ணா எனக்கு ஏதோ பண்ணிட்டு நாளைலருந்து கரெக்ட்டா பண்ணு. அவங்களே டியூஷன்ல வந்து சொல்லியிருப்பாங்க. போயிருப்பாங்க. இல்ல டியூஷன் கூட சரி போ வேணாம் சொல்லிக்கலாம். பரவாயில்ல நாளைலருந்து கரெக்ட்டா பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பையனுக்கு பயம் இருக்காது. ஸோ பசங்க கிட்ட வந்து ஃப்ரெண்ட்லியா பேசி அந்த பசங்களுக்கு நம்மகிட்டயோ, டீச்சர்ஸ் கிட்டயோ பயம் இல்லாம இருக்கிற மாரி ஃபர்ஸ்ட்டு கொண்டு வரணும். எனக்கு சாதாரண விஷயமே நடந்து முடிஞ்சு போச்சு. ஆனா, இதுவே அந்த பையன் வேற விதமா எவ்வளவோ நம்ம படிக்கிறவங்க இப்ப எதுதான் நடக்கும், இதான் நடக்க முடியாதுன்னு யாராலயும் பிரெடிக்ட் பண்ணவே முடியாது. எது வேற நடந்ததுக்கு அப்புறம் ஐயோ! இப்படிலாம் கூட நடக்குமா? இப்படிலாம் பண்ணுவாங்களா? சின்ன பசங்க இப்படிலாம் பண்ணுவாங்களா? அப்படிலாம் நமக்கு தோணுது. அதில நம்ம வந்து சின்ன பசங்களும் விபரம் தெரிஞ்சதுக்கு வரைக்கும், நம்ம என்ன பசங்கள வந்து ஃப்ரெண்டு மாரி நெனச்சு அவங்களுக்கு நம்மகிட்ட பயம் இல்லாம, அது ஃபர்ஸ்ட்டு பயம் இருக்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் பேரண்ட்ஸ் கிட்ட, டீச்சர்ஸ் கிட்ட தைரியமா சொல்ற ஒரு மனப்பக்குவத்த நம்ம கொண்டு குடுக்கணும் அவங்களுக்கு. அது கொடுத்தா அந்த பையன் பண்ணிட்டு போறான். இதே வந்து வேற மாரி முடிவு எடுத்திருந்தாலோ, ஏதோ வேற எங்கேயோ ஒளியிறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ போய் ஒளிஞ்சிருந்தாலோ, ஏதாவது ஒண்ணு நடக்க ஒண்ணு ஆயிருந்தா என்னங்க பண்றது? சொல்லுங்க பாப்போம். ஒரு சின்ன விஷயத்துக்காக உயிர் போற அளவு ஆயிருந்தா என்ன ஆகுது? சொல்லுங்க பாப்போம். அதனால இது வந்து ஒரு அவேர்னஸாவும் எடுத்துக்கலாம். அதே சமயத்துல ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியான ஒரு நெகிழ்வான ஒரு சம்பவமாவும் எடுத்துக்கலாம். அது கூட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.